யாழ் பகுதியின் பிரதான தலைவர்களில் ஒருவராக கருதப்பட்ட கடற்தொழில் அமைச்சர் இப்பொழுது மக்களால் விரட்டி அடிக்கப்பட்டிருக்கின்றார். அவர் சென்ற வாகனத்தின் மீதும் கற்கள் வீசப்பட்டிருக்கலாம் என்கின்ற செய்திகள் பரவலாக வந்து கொண்டிருக்கின்றன. அதே வேளையில் மக்களுடைய கோபத்திற்கு தாக்குப்பிடிக்க முடியாமல் உடனடியாக வாகனத்தில் ஏறி அமைச்சர் தப்பித்துச் சென்ற அந்த காட்சிகளும் காணொலியாக வலையொலிகளில் உலா வந்து கொண்டிருக்கின்றன. இது ஒருபுறம் இருக்கக்கூடிய சூழலில் தமிழரசு கட்சியின் சார்பில் அங்கு சென்றிருந்த சிவஞானம் அவர்களும் விரட்டி அடிக்கப்பட்டிருக்கிறார் என்கின்ற ஒரு தகவலும் வருகின்றன. அதற்கான காட்சிகளும் வலையொலிகளில் வந்து கொண்டிருக்கின்றன. அதே வேளையில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு எதிராக ஒருவர் கருத்து தெரிவித்தவரை அந்த அணையா விளக்கு போராட்டத்தை அதை நடத்தி கொண்டு இருக்கக்கூடியவர்கள் அந்த கருத்து தெரிவித்தவரை அப்புறப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனா அவர்களை அவர்கள் வரவேற்று இந்த போராட்டத்தில் நீங்கள் நிற்க வேண்டும் என்கின்ற களத்தை உருவாக்கி இருக்கக்கூடிய காட்சிகளும் அரங்கேறி இருக்கின்றன. என்ன நடக்கின்றது செம்மணி போராட்ட களத்தில்? மக்கள் எதற்காக அரசியல்வாதிகளுக்கு எதிரான களத்தில் நிற்கக்கூடிய ஒரு சூழலை எடுத்தார்கள்? இவைகளை குறித்த ஒரு தெளிவான தேடல் தேவைப்படுகிறது தற்பொழுது. எனவே இந்த காணொலியை நீங்கள் கடைசி வரை பாருங்கள். கடற்தொழில் அமைச்சர் இன்று அந்த செம்மணி புதைகுழியில் நடந்த அந்த கொடூரங்களை மையப்படுத்தி அதற்கான நீதி கிடைக்க வேண்டும் என்பதை முன்னிலைப்படுத்தி மக்கள் நடத்தி கொண்டிருந்த போராட்டத்தில் தானும் அதில் அங்கம் வகிக்கிறேன் என்பதை காட்டிக்கொள்வதற்காக அவர் அந்த பகுதிக்கு செல்கின்றார். அவர் பகுதிக்கு சென்ற பொழுது அவரோடு வேறு சிலரும் அவரோடு செல்கின்றார்கள். அவருடைய கட்சியை சார்ந்தவர்களாக இருக்கலாம் அல்லது அவரோடு பயணிக்கக்கூடியவர்களாக இருக்கலாம். அவர்களும் அந்த போராட்ட களத்திற்கு செல்கின்றார்கள். அமைச்சர் வந்திருக்கிறார் என்கின்ற செய்தி தெரிந்தவுடன் மக்கள் அதுவரை இருந்த முகநிலை அவர்களுடைய முகநிலை மாற்றம் காண்கின்றது. இதை அமைச்சர் அவர்களும் புரிந்து கொள்கின்றார். தனக்கு எதிராக மக்கள் ஏதோ கோபத்தில் இருக்கிறார்கள் என்கின்ற நிலைப்பாட்டை அவர் எடுத்துக்கொண்டு நாம் மக்களை சந்தித்து பேசிவிடலாம் என்கின்ற கணக்கீட்டில் அவர் முன்னேறுகிறார். ஆனால் கூட்டத்திலிருந்து ஒரு திரளான மக்கள் எழும்பி வருகின்றார்கள். நீங்கள் இங்கே வரக்கூடாது, நீங்கள் உடனடியாக வெளியே செல்லுங்கள் என்ற கோஷங்கள் எழுப்பப்படுகின்றது. கடுமையான எதிர்ப்பு அமைச்சருக்கு எதிராக எழும்புகின்றது. அமைச்சர் திக்குமுக்காடி விடுகின்றார். அமைச்சர் உடன் வந்தவர்கள் அமைச்சரை காப்பாற்றுவதற்கான முயற்சிகளை எடுக்கின்றார்கள். அவர்கள் ஒரு வேலி போல் அமைத்து அமைச்சரை அழைத்து கொள் செல்லக்கூடிய ஒரு நிகழ்வை எடுக்கின்றார்கள். ஆயினும் அமைச்சர் மக்களோடு நாம் பேசிவிடலாம் என்கின்ற நிலைப்பாட்டை எடுத்து ஒரு சிலரிடம் கை நீட்டி பேசுவதற்கான ஒரு களத்தை எடுக்கின்றார். ஆனால் யாரும் அமைச்சருக்கு எந்த விதமான மரியாதையும் கொடுக்கவில்லை என்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. அதுபோல அமைச்சருக்கு எதிரான கோஷங்கள் எழும்புகின்றன.
நீங்கள் சிங்கள ஆட்சியாளர்களை குளிர்வித்துக் கொண்டு தமிழ் மக்களை காட்டிக் கொடுக்கக்கூடிய ஈனச் செயல்களை செய்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் எதற்காக இங்கு வர வேண்டும் என்கின்ற கடுமையான எதிர்ப்புகள் எழும்புகின்றன. ஒரு கட்டத்திற்கு மேல் மக்கள் தங்களை அங்கீகரிக்க மாட்டார்கள் என்பதை அமைச்சர் புரிந்து கொள்கின்றார். உடனடியாக தன்னோடு வந்தவர்களோடு அமைச்சர் வெளியேறுவதற்கான ஒரு முயற்சியை எடுக்கின்றார். அதன் அடிப்படையில் தன்னுடைய வாகனம் நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய சாலைக்கு அமைச்சர் வருகின்றார். ஆயினும் மக்கள் அவரை விடவில்லை. அமைச்சர் மீது கடுமையான எதிர்த்த கோஷங்கள் மக்களிடம் இருந்து எழும்புகின்றன. இந்த சூழலில் அமைச்சருடைய வாகனத்தின் மீது பொருட்கள் வீசப்பட்டதாக ஒரு செய்தி வருகின்றன. ஆனால் இதற்கு சரியான ஆதாரங்கள் இல்லை. ஆயினும் அமைச்சர் மிகவும் மன உளைச்சலுக்கு உள்ளான ஒரு நிலைப்பாட்டை நம்மால் பார்க்க முடிந்தது. உடனடியாக அமைச்சரோடு வந்தவர்கள் அமைச்சரை நீங்கள் உடனடியாக வாகனத்தில் ஏறி சென்று விடுங்கள் என்று அவர்கள் குறிப்பிட்டு அவரை வாகனத்தில் ஏற்றுகின்றார்கள். அந்த வாகனம் அந்த இடத்திலிருந்து செல்ல முடியாத அளவிற்கு மக்கள் எதிர்ப்பு கோஷங்களை பதிவிடுகின்றார்கள். ஒட்டுமொத்தமாக அமைச்சருடைய முகமே மாறிவிடுகின்றது. இதுவரை யாழ் பகுதியில் தன்னை ஒரு பிரதான தலைவராக அடையாளப்படுத்திக் கொண்டு மக்களுக்காக பேசுகிறேன் என்கின்ற நிலைப்பாட்டில் அமைச்சர் நாடாளுமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய பல விடயங்களை நாம் வலையொலிகளில் காணொலிகளாக பார்த்திருக்கின்றோம். ஆனால் இன்று அமைச்சருடைய நிலை ஒட்டுமொத்தமாக தலைகீழாக மாறியிருந்த ஒரு நிலைமையைத்தான் பார்க்க முடிந்தது. எப்படி காலிமுக திடலிலே ஒரு போராட்டம் நடைபெற்று மகிந்த ராஜபக்சேயும் கோத்தபய ராஜபக்சேயும் மக்கள் விரட்டி அடித்தார்களோ அதுபோன்ற ஒரு நிகழ்வுதான் கடற்தொழில் அமைச்சருக்கு ஏற்பட்டிருந்தது என்பதைத்தான் நம்மால் யூகிக்க முடிகின்றது. அதை கடற்தொழில் அமைச்சரும் புரிந்திருப்பார் என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. எப்பொழுதுமே மக்களுடைய பிரச்சனையில் மக்களோடு பயணிக்கக்கூடிய தலைவர்களுக்கு மக்கள் அங்கீகாரம் கொடுப்பார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மக்களுக்கு விரோதமான செயல்பாடுகளை கையில் எடுக்கக்கூடிய அமைச்சர்கள் அல்லது தலைவர்கள் அதற்கான எதிர்ப்பை சந்திப்பார்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கின்றது. கடற்தொழில் அமைச்சருக்கு இப்படி ஒரு நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில் சிவஞானம் அவர்களுக்கு ஏற்பட்ட அடுத்த அவமானம் அதையும் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. சிவஞானம் அவர்கள் தமிழரசு கட்சியின் முதன்மையான தலைவர்களில் ஒருவர். ஏறக்குறைய செயல் தலைவராக அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதை நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. நகரசபை தேர்தல்கள் முடிவடைந்த பின்பு குறிப்பிட்ட நகரசபையை கைப்பற்ற வேண்டும் என்பதற்காக டக்ளஸ் தேவானந்தா அவர்களோடு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக ஸ்ரீதர திரையரங்குக்கு சென்று பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு வந்த அந்த விடயம் மக்கள் மத்தியிலே ஒரு பெரும் கோபத்தை எழுப்பியிருந்தது. செம்மணி புதைகுழி ஏற்படுவதற்கான காரண கர்த்தாக்களில் ஒருவராக டக்ளஸ் தேவானந்தா இருக்கிறார் என்பது பரவலாக சொல்லப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. எனவே டக்ளஸ் தேவானந்தாவோடு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு நான் மக்களுக்காக நிற்கிறேன் என்கின்ற அடையாளத்தை முன்னிலைப்படுத்துவதற்காக வந்த சிவஞானம் ஐயா அவர்கள் விரட்டி அடிக்கப்பட்டார். நீ துரோகி, டக்ளஸ் தேவானந்தா அவர்களோடு கூட்டணி வைத்த துரோகி, எம் இனத்தை காட்டிக் கொடுப்பதற்காக வந்திருக்கக்கூடிய துரோகி என்கின்ற வார்த்தைகள் அங்கு ஒலிக்கப்பட்டது. குறிப்பாக இந்த செம்மணி என்கின்ற இந்த புதைகுழி நடைபெறுவதற்கு, அந்த புதைகுழி உருவாவதற்கு மூல காரணமாக இருந்தவர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள். நீங்கள் அவர்களோடு கூட்டணி பேசிவிட்டு எங்களிடம் நீங்கள் வராதீர்கள் என்று மக்கள் கொதித்த அந்த நிலைப்பாடை பார்க்க முடிந்தது. இன்று செம்மணி அந்த இடத்தில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய அணையா விளக்கு போராட்டம் இன்று இறுதி நாளை எட்டி இருக்கின்றது. எனவே இறுதி நாளில் தங்களுடைய ஆதரவை தெரிவிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அரசியல் கட்சி தலைவர்கள் இங்கு விஜயம் செய்யக்கூடிய நிகழ்வுகளை எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நேற்று சிவஞானம் ஐயா அவர்கள் சில கருத்துக்களை பதிவிட்டிருந்தார். தமிழரசு கட்சிதான் மக்கள் பிரச்சனைக்காக போராடி கொண்டிருக்கின்றது. செம்மணியில் மக்கள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய போராட்டத்தில் தமிழரசு கட்சியின் ஆதரவு இல்லை என்றால் அந்த போராட்டம் அது பெரிய வெற்றியை பெறுமா என்கின்றது கேள்விக்கணைகள் தான். நாங்கள் மக்களோடு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள், மக்கள் எங்களை புறக்கணித்து விட்டு இந்த போராட்டங்களை நடத்த மாட்டார்கள் என்கின்ற கருத்துக்களைத்தான் ஐயா சிவஞானம் அவர்கள் வெளியிட்டிருந்தார். ஆனால் இன்று சிவஞானம் அவர்களுக்கு எழும்பியிருந்த அந்த எதிர்ப்பு, மக்கள் அவரை ஓட ஓட விரட்டி அடித்த அந்த களங்கள் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் மீது இருந்த கோபத்தை காட்டக்கூடியதாக அது அமைந்திருந்தது என்பதுதான் நிஜம். அதன் பின்பு வைத்தியர் அர்ஜுனாவிற்கு கிடைத்திருக்கக்கூடிய எதிர்ப்பையும் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் வந்தபொழுது மக்கள் பெருவாரியாக அவரை சுற்றி நிற்கிறார்கள். மக்கள் அவரோடு மிக அன்பாக பேசக்கூடிய களங்களை எடுக்கின்றார்கள். சில இளைஞர்கள் வைத்தியர் அர்ஜுனாவோடு தங்களுடைய அதாவது புகைப்படம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்வுகளையும் எடுத்துக்கொண்டு இருக்கின்றார்கள். வைத்தியர் அர்ஜுனாவிடம் மனமிட்டு பேசக்கூடிய களங்களை அங்கு இருக்கக்கூடிய மக்கள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகளை நம்மால் பார்க்க முடிந்தது. அந்த கூட்டத்தில் ஒருவர் திடீரென்று வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எதிராக அவர் சில கருத்துக்களை பேசக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறார். உடனடியாக அங்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் அந்த எதிர்கருத்துக்களை பேச விளைந்தவரை உடனடியாக அங்கிருந்து அப்புறப்படுத்துவதற்கான முயற்சிகளை எடுக்கின்றார்கள். எங்களுக்காக நாடாளுமன்றத்திலும் எங்களுக்காக களத்தில் நின்று போராடக்கூடிய ஒரு மனிதராக வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இருக்கிறார். அவரை அவரை எதிர்த்து நீங்கள் ஏன் கருத்து சொல்ல வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அங்கு இருக்கக்கூடியவர்களை அப்புறப்படுத்த எதிர்ப்பு தெரிவித்தவரை அப்புறப்படுத்தக்கூடிய நிகழ்வுகளை அங்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் எடுத்த அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகின்றது.
தற்பொழுது ஐநா மன்றத்தின் ஆணையர் வர இருக்கிறார் என்கின்ற செய்தியும் அவரிடம் தங்களுடைய போராட்டத்திற்கான விளக்கத்தை கொடுப்பதற்காகவும் இதுபோன்று செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய புதைக்குழிகளைப் போல பல இடங்களில் புதைகுழிகள் இருக்கின்றது எனவும் கண்டுபிடிக்கப்பட்ட புதைகுழிக்கான ஆய்வுகளோ ஆதாரங்களையோ மையப்படுத்திய நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை என்பதை மையப்படுத்தியும் தங்களுடைய மன குமுறலை சொல்வதற்கு மக்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. இதே வேளையில் வேலன் சாமி அவர்கள் எடுத்து வைத்த கருத்துக்களையும் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. இத்தனை ஆண்டு காலங்களாக நாங்கள் அரசியல் கட்சி தலைவர்களை நம்பி பயணித்துக் கொண்டிருந்தோம். அவர்கள் சொல்வதெல்லாம் உண்மையாக இருக்கும் என்பதுதான் எங்களுடைய பெரிய நிலைப்பாடாக இருந்தது. எங்களுக்காகத்தான் அவர்கள் நாடாளுமன்றம் செல்கிறார்கள் என்பதை நாங்கள் நினைத்து கொண்டு இருந்தோம். மக்கள் பிரச்சனையை மையப்படுத்திய களத்தை எடுத்துக்கொண்டு அவர்கள் செல்கிறார்கள், எனவே எங்களுக்கான தீர்வு கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையில்தான் நாங்கள் இருந்தோம். ஆனால் ஒட்டுமொத்தமாக அவர்கள் எங்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற அந்த விடயம் எங்களுக்கு பெரும் வலியை கொடுத்திருக்கின்றது. இனிமேலும் அவர்களை நம்பிக்கொண்டு பயணிக்கக்கூடிய களத்தில் நாங்கள் இல்லை. எந்த அரசியல்வாதியையும் நாங்கள் இனி நம்பிக்கொண்டு பயணிப்பதற்கான களம் எங்களிடம் தேவையில்லை. அரசியல் அரசியல் சார்ந்தவைகளை நம்பித்தான் எங்களுடைய ஒட்டுமொத்த இனமும் அழிக்கப்பட்டிருக்கிறது. இனியும் அப்படி ஒரு நிகழ்வு நடைபெறுவதற்கான எந்த வழிமுறைகளையும் நாங்கள் உருவாக்கப் போவதில்லை என்று அவர் கொதித்து வைத்த கருத்துகள் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. ஏன் மக்களிடம் இவ்வளவு கோபம்? எதற்காக மக்கள் அரசியல் கட்சி தலைவர்களை விரட்டி அடிக்கக்கூடிய நிலைப்பாடுகளை எடுத்தார்கள்? இந்த மாற்றத்திற்கான சூழல் எப்படி உருவானது? மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்று விமர்சிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய வைத்தியரை மக்கள் ஏற்றுக்கொண்டதின் பின்னணியில் இருக்கக்கூடிய விடயங்கள் என்ன? இவைகளை குறித்தும் நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. பொதுவாக அரசியல் கட்சி தலைவர்களை பொறுத்தமட்டில் அவர்கள் சுமார் பதினாறு ஆண்டுகளாக இந்த மக்கள் பிரச்சனையை பேசுகிறோம் என்கின்ற களத்தில் தங்களுடைய காலத்தை ஓட்டிவிட்டார்கள். இதுவரை மக்களுடைய பிரச்சனைகள் ஒழுங்காக பேசப்பட்டிருக்கிறதா, அதற்கான தீர்வுகள் எழும்பி இருக்கிறதா என்கின்ற விடயத்திற்குள் செல்கின்ற பொழுது அவைகள் இன்று வரை கேள்வியாகவே இருந்து கொண்டு இருக்கின்றன. இந்தியாவில் இருந்து உயரதிகாரிகள் வருகின்ற பொழுதும் நாங்கள் பேசுகின்றோம், பிரிட்டனில் இருந்தும் உயரதிகாரிகள் வருகின்ற பொழுதும் நாங்கள் பேசுகின்றோம், அமெரிக்காவில் இருந்து உயரதிகாரிகள் வருகின்ற பொழுதும் நாங்கள் பேசுகிறோம் என்று ஒவ்வொரு முறையும் அவர்கள் பேசுவதாக சொல்லிக் கொண்டார்களே தவிர மக்களுடைய மனக்காயங்களை தீர்க்கக்கூடிய நடவடிக்கைகளை அவர்கள் எடுத்தார்களா என்றால் இல்லை என்கின்ற வருத்தமான பதிவு இப்பொழுது மக்கள் மன்றத்திலே எழும்பி இருக்கின்றது.
நம்மை வைத்து இவர்கள் அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற கோபம் ஒட்டுமொத்தமான மக்கள் மனதிலே கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கின்றது. எனவேதான் மக்கள் எதிர்ப்புகளை பதிவிடுவதற்கான ஒரு களத்தை எட்டியிருக்கிறார்கள். அதன் வெளிப்பாடு இன்று கண்ணெதிரே தெரியக்கூடிய ஒரு களமாக அமைந்திருந்தது. ஆளும் கட்சிக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. மக்களுக்காக நிற்பதாக நடித்து கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது ஐநா மன்றத்தின் ஆணையரிடம் தங்களுடைய மன வலிகளை சொல்வதற்கு காத்திருக்கக்கூடிய மக்கள் இந்த அரசியல்வாதிகளை இனியும் நம்புவார்களா என்கின்ற விடயத்தில் கேள்விகள் தான் எழும்பிக் கொண்டு இருக்கிறது என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. தமிழ் மக்கள் விழிப்படைந்திருக்கிறார்கள் என்பதை விட இதுவரை தாங்கள் ஏமாற்றப்பட்டு கொண்டிருந்த கதைக்களங்களை குறித்த செய்திகளை அவர்கள் புரிந்து விட்டார்கள் என்பதைத்தான் நாம் இங்கு முன்னெடுத்து வைக்க வேண்டியதாக இருக்கின்றது. இனியும் அரசியல்வாதிகள் நாங்கள் உங்களுக்காக பேசுகிறோம், உங்களுக்காகத்தான் நாங்கள் நாடாளுமன்றத்தில் கத்திக் கொண்டிருக்கின்றோம், உங்களுடைய விடயங்களை மையப்படுத்திய களங்களைத்தான் நாங்கள் எடுத்துக்கொண்டு செல்கிறோம் என்று சொல்லி மக்களை ஏமாற்ற முடியாது என்பதுதான் தற்பொழுது வந்திருக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. காத்திருங்கள், இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.